அனைவருக்கும் வணக்கம். நாட்டுக்கு புத்தம் புதிய பிராண்ட் நியூ ஐந்து வருடங்களுக்கு பிறகு இந்தியாவிலிருந்தே நேரடியாக எக்ஸல் ஹண்ட்ரட் மோட்டார் பைக்குகள் வந்து இறக்குமதியாகி கொண்டிருக்கின்றது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து கூடுதலான ஆட்களண்ட எதிர்பார்ப்பு பைக். அதாவது சரியாக வயசு போன ஆட்கள் அல்லது உள்ளூர்களுக்குள்ள ஓடி திரிகிறார்கள், புதிதாக மோட்டார் சைக்கிள் ஓட பழகிறாக்கள், மற்றது பாரங்கள் ஏற்றுறாக்கள், புதிய புதிய பழக்கத்துக்கு எடுக்கிறாக்கள், கூடுதலானாக்கள் ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே ஓடுறாக்களுக்காகவே அறிமுகப்படுத்தப்பட்ட ஸ்பெஷலாக வரப்பட்ட பைக் தான் டிவிஎஸ் கம்பெனியின் எக்ஸல் ஹண்ட்ரட் ஹெவி டேட்டி என்று சொல்லப்படுற புது வகையான மாடல். இந்த பைக் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபோர் ஸ்ட்ரோக் மாடல். நேரடியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் இருந்து இந்தியாவில் இருந்தே இறக்குமதியாகி கொண்டிருக்குது. இந்த பைக் என்ன விலை, எவ்வளவு லீசிங் போடலாம், என்ன மாதிரி, என்ன நிலவரம், எல்லா விஷயங்களையும் தான் இந்த வீடியோவில் நாங்கள் முழுவதுமாக பார்க்க போகிறோம். இந்த பைக் பிராண்ட் நியூவாக நீங்கள் எடுக்க விரும்புகிறீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கும் ஒரு தெளிவான விளக்கம் கிடைக்கும். இந்த பைக்கை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இதில் வந்து நார்மலாக மேனுவல் மீட்டர் வந்து வச்சிருக்கணும். இது வந்து பிராண்ட் நியூ, இது வரைக்கும் பதிவு செய்யப்படாத பைக். அதை விட இதுண்ட ஸ்டார்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐ டச் ஸ்டார்ட்ன்றது அந்த செல்ஃப் ஸ்டார்ட் மாடலை சும்மா டச் பண்ணினாலே ஸ்டார்ட் அடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பாருங்கள், ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்குறேன். ஸ்டார்ட் பண்ணி ஆனால் ஸ்டார்ட் பண்ண சாடையாக புகை வருது. ஒரு பிராண்ட் நியூ பைக்குக்கு வந்து புகை வாரது கண்ணுக்கு தெரியக்கூடாது. நீங்கள் பைக்கை ஒரு அஞ்சாறு பைக்கை ஸ்டார்ட் பண்ணி பார்த்து புகை வாரது எந்த பைக்குக்கு புகை வாரது கண்ணுக்கு தெரியலையோ அந்த பைக்கை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து செல்ஃப் ஸ்டார்ட் இருக்குது. நீங்கள் வந்து ஹிக் பண்ண தேவையில்லை, செல்ஃப் ஸ்டார்ட் அடிக்கலாம். அதை விட சோக் இருக்குது, அது நீங்கள் தேவையண்டா யூஸ் பண்ணலாம். இந்த பைக் நான் பாவித்த அனுபவமும் எனக்கு இருக்குது. அதனால் உங்களுக்கு இந்த அனுபவத்தை நான் சொல்ல போகிறேன். நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எங்களோட குடும்ப தேவைக்கு இந்த பைக் வந்து எடுத்தேன். அதனால் இந்த பைக் எத்தனை பெட்ரோல் பாவிக்கும், என்ன மாதிரி எல்லா விஷயமும் தான் சொல்ல போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து கொம்பனியால் எடுக்கிறது எவ்வளவோ பெட்டர். பழைய மோட்டார் பைக்குகளில் எடுக்காமல் பிராண்ட் நியூவை வந்து எடுங்க. இது இப்படியான வகையான மோட்டார் பைக்குகளில் அந்த சவாரி மோட்டார் பைக், நுழம்பு என்று சொல்லப்படுற பல வகையான மோட்டார் பைக் வந்தாலும் இந்த மோட்டார் பைக்கு கண்ட ஒரு தனி மார்க்கெட் இருக்குது. இது வந்து ஃபோர் ஸ்ட்ரோக் மோட்டார் பைக். இதில் முதல் டூ ஸ்ட்ரோக்கும் வந்தது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டுக்கு முதல் டூ ஸ்ட்ரோக்கும் வந்தது. டூ ஸ்ட்ரோக் கொண்டேக்கில் ஓயில் கலந்து ஓடுற, நீங்கள் வந்து பெட்ரோல் செட் அடிக்க ஓயில் கலந்து ஓடுற பைக் தான் அந்த பைக். இது வந்து நேரடியாக பெட்ரோல் ஓடுறது. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து சீட்டு கீழே உங்களுக்கு டூல்ஸ் கிட்ஸ் எல்லாம் தருவினம். இதுக்குள்ளே சாவியல் ஸ்க்ரூ ட்ரைவர்கள் வரும். அதை விட நீங்கள் தேவைன்னு சொன்னால் இன்சூரன்ஸ் எக்ஸையும் இதுக்குள்ளே வச்சு கொண்டு போகலாம். இப்போ நல்ல புதிய புதிய அப்டேட்டுகளோட இந்த பைக் வந்து வந்திருக்குது. உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் சர்வீஸ் வந்து ஃப்ரீயாக தருவினம்.
அதை விட ஓயிலும் உங்களுக்கு ஃப்ரீயாக வரும். இந்த பைக் பாருங்கள், எக்ஸல் ஹண்ட்ரட், அதாவது நூறு சிசி. உண்மையில் அதாவது அதிகாரபூர்வமாக இல்லை சட்டபூர்வமாக பார்க்க இந்த பைக்குக்கு வந்து லைசன்ஸ் தேவை. ஆனால் உள்ளூர்களில் பொதுவாக இந்த இந்த பைக் வந்து லைசன்ஸ் இல்லாமல் தான் ஓடுறது கூட. ஆனால் வந்து சட்ட ரீதியாக லைசன்ஸ் தேவை. கூடுதலான ஆட்கள், கூடுதலாக வந்து வயது முதிர்ந்த ஆட்களுக்கு இந்த பைக் வந்து ஓகேவா இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். இதுண்ட பின் சீட்டை கலட்டி போட்டு கூட நீங்கள் ஒரு பெரிய நெல் மூட்டை, ஒரு அறுபது எழுபது கிலோ நெல் மூட்டையை வச்சு கொண்டு போகலாம். நல்ல ஒரு பாரம் தாங்கக்கூடிய பைக். நான் ஓடின அனுபவத்தில் சொல்கிறேன், நல்ல ஒரு பாரம் தாங்கக்கூடிய பைக். அதை விட முன்னுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கும் உங்களுக்கு நீங்கள் ஒரு நார்மலாக ஒரு கேஸ் சிலிண்டரோ அல்லது ஏதோ அல்லது கேஸ் சிலிண்டரோ அல்லது முன்னுக்கு ஒரு தண்ணி கேனோ அல்லது ஏதோ ஒன்றை நீங்கள் வச்சு கொண்டு போகலாம். இது பாருங்கள், ஐ டச் ஸ்டார்ட்னு சொல்கிற புது வகையான ஒரு அப்டேட்டில் வந்துருக்குது. நார்மலாகவே ஸ்டார்ட் பண்ணும். இதுக்கு வந்து மோட்டர் இல்லாமல் நார்மலாக வந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு பைக் பாருங்கள். ஒரிஜினல் இந்தியன், இது எந்த ஒரு அசம்பிளும் கிடையாது, ஒரிஜினல் இந்தியன். இது இப்போ ஆஃபர் ப்ரைஸ் வந்து போய்கொண்டிருக்குது மூன்று லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, அதாவது நாலு லட்சம் ரூபாய் பையுங்களன். நார்மலாக ஒரு விவசாயம் செய்கிறாக்கள், தோட்டம் செய்கிறாக்கள் இந்த பைக்கை வந்து எடுத்து ஓடுவியல். எல்லாரும் சைக்கிள்களையும் ஓடி ஓடி மிதித்து மிதித்து எல்லாருக்கும் உடம்பு அலுத்து போயிருக்கும். அப்படியானவர்களுக்கு இந்த பைக் ஓகேவா இருக்கும். பிராண்ட் நியூ எடுத்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு ஆறு வருஷத்துக்கு கை போட தேவையில்லை. அந்த மாதிரி வேலை செய்யுங்கள். ஒரு கை பாவனையில் வேலை செய்யுங்கன்னு சொன்னால் அந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து பிளாக் கலர் இருக்குது, பிளாக் கலர் அவைலபிளில் இருக்குது. அதை விட ஆமி கலர், அதாவது ஆமி கெமா கலர் அவைலபிளில் இருக்குது. பாருங்கள், கொம்பனி பொழுத்தீன்கள் கூட உரிக்காமல் அப்படி, அதாவது நேரடி அன்ரைஸ்டட் நீங்கள் வந்து புக் பண்ணியும் எடுத்துக்கொள்ளலாம். நார்மலாக இதில் வந்து சீட் கலட்டி போடலாம். இந்த பின் சீட்டை கலட்டி போட்டு நெல் மூட்டை வைக்கிற மாதிரி அப்படி ஒரு செட்டப் உங்களுக்கு இருக்குது. இந்த பைக் ஒரு தரமான பைக். நீங்கள் உள்ளூர்களுக்குள்ளே ஓட போகிறீங்கன்னு சொன்னால் இந்த பைக்கை வந்து நீங்கள் நம்பி எடுக்கலாம். இது இந்த விலை வெறும் நாலே நாலு லட்சம் ரூபா தான், கணக்கையில் நாலு லட்சம் ரூபா தான். இது வந்து இறக்குமதிக்கு முன்னர் வந்து ரெண்டு ஹால் போனது. இப்பத்தே இப்பத்தே இருக்கிற நாட்டு நிலைமையில வெறும் நாலு லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் நேரடியாக ஒரிஜினல் இந்தியன்றையே வேண்டிக் கொள்ளலாம். இது வந்து பெட்ரோல் பாவனை எத்தனை வேலை செய்யும் என்று வந்து கனவேற்ற கேள்வி கூட. இது வந்து பெட்ரோல் வந்து ஐம்பது தொடக்கம் ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் பெட்ரோல் பாவனை உங்களுக்கு நல்லாவே வேலை செய்யும். பெட்ரோலில் சிக்கல் இல்லை. பாருங்கள், ஒரிஜினல் கொம்பனியால் வந்து சியா டயர், எந்த ஒரு சிக்கலுமே இருக்காது. பிராண்ட் நியூவாக எடுத்தீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு சிக்கலும் இருக்காது. இது வந்து ஓயில் கலந்து ஓடுற பைக் இல்லை, நேரடியாக தனி பெட்ரோலை கலந்து ஓடுறது. நார்மலாக இந்த டேங்க் வந்து டேங்குன்ற கெப்பாசிட்டி வந்து அஞ்சு லிட்டர் டேங்க். இப்போ இந்த ரெண்டு கலர் தான் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இந்த ஃபுல் வியூ உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். அஞ்சு லிட்டர் டேங்க் நீங்கள் நார்மலாக அடிச்சிங்கன்னு சொன்னால் லாங் ட்ரிப் கூட உங்களுக்கு தேவை என்று சொன்னால் ஓடலாம். லோ அதை விட இன்சூரன்ஸ் எக்ஸெல்லாம் நீங்கள் எடுக்க வேணும். இன்சூரன்ஸ் எக்ஸல் நார்மலாக எடுக்க வேணும். இந்த சவாரி மாடல் பைக் நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் இந்த பைக்கை நீங்கள் நம்பி எடுக்கலாம். அஞ்சு வருஷத்துக்கு கை போட தேவையில்லை. மற்ற பைக்கில் எடுத்தீங்கன்னு சொன்னால் உடைஞ்சு கொட்டணும், கோது கோது பார்ட்ஸ் பார்ட்ஸாக கலண்டு கொட்டுண்டும். இது பிராண்ட் நியூ எடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், இதில் விலை போட்டிருக்கீங்கன்னா மூன்று தொண்ணூற்றி ஒம்பது தொள்ளாயிரம். இதோட உற்பத்தி வந்து இந்தியா ரேஞ்ச் எண்பது கிலோமீட்டர்னு போட்டிருக்கணும். எண்பது மட்டும் ஸ்பீடாக ஓடுமாம். பெட்ரோல் ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர்னு போட்டிருக்கணும். இது எந்த அனுபவத்துக்கு ஐம்பது தொடக்கம் ஐம்பத்தி அஞ்சு பெட்ரோல் நல்லா வேலை செய்யக்கூடிய ஒரு தரமான பைக். நார்மலாக நீங்கள் ஐடெச் ஸ்டார்ட் மூலம் செல்ஃப் ஸ்டார்ட், அதாவது நார்மலாக ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போகலாம். எந்த ஒரு வில்லங்கம் இல்லை. அதோட இதில் கேண்டில் லொக் எல்லாம் வருது. அதாவது ஒரு பைக் என்னென்ன விஷயங்களை கொண்டிருக்குமோ எல்லா விஷயங்களையும் இதில் நான் உங்களுக்கு பாருங்கள். இதில் உங்களுக்கு வந்து கேண்டில் லொக் போட்டு காட்டுறேன். நார்மலாக நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல விட்டுட்டு போகிறனால அல்லது ஏதேனும் ஒன்று சொன்னால் நீங்கள் வந்து கேண்டில் லொக் போட்டுக்கொள்ளலாம். அதை விட டூல் கிட்ஸ் வருது, எல்லா விஷயமுமே இருக்குது. உங்களுக்கு வந்து சர்வீஸ் கம்பெனிலேயே உங்களுக்கு எல்லாம் செய்து தருவீங்க. ஏதும் பழுதுகள் அப்படி எதுவும் வந்தாலும் சொன்னாலும் இங்கே யாழ்ப்பாணத்திலேயே ஜசோ டிவிஎஸ்ன்ற சர்வீஸ் ஸ்டேஷன் இருக்குது, அங்கே செய்து கொள்ளலாம். அதை விட கிக்கர் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை பக்கத்தில் வருது. கூடுதலாக முந்தியெல்லாம் வந்து இடது காலால் கிக் பண்ண வேண்டி வரும். இது வந்து வலது பக்கத்தில் நீங்கள் வந்து கிக்கர் பெரும்பாலும் யூஸ் பண்ண தேவையில்லை. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு செல்ஃப் ஸ்டார்ட்டே இருக்க. ஒரு தரமான பைக் வாங்க போகிறீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் ஜசோ டிவிஎஸ்க்கு வாங்க. இப்போ இந்த பைக்கை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். இதில் சவுண்ட் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இதுக்கு வந்து லீசிங் என்று எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் நார்மலாக எண்பதாயிரம் ரூபா கட்டோடும் உங்களுக்கு மாதக்கட்டு பதினஞ்சு வேண்டிய வரும். ஓகே, நீங்கள் இப்போ ஸ்டார்ட் சவுண்டாக பாருங்கள். அதை விட சில ஆட்கள் வந்து எலக்ட்ரிக் சைக்கிளும் வந்து ஓடுறதுக்கு விரும்புவியல். நார்மலாக உங்களுக்கு எலக்ட்ரிக் சைக்கிள் நார்மலான மவுண்டன் சைக்கிள் மாதிரி இருக்குது. இதன் விலை வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா தான். இந்தியா தான் உற்பத்தி. நீங்கள் ஒரு அரை மணி நேரம் சார்ஜ் போட்டிங்கன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்து ஓடலாம். எலக்ட்ரிக் சைக்கிள் நீங்கள் கால் மிதி இல்லாமல் நார்மலாக எலக்ட்ரிக்கில் ஓடுறது. எலக்ட்ரிக் இப்போ நார்மலாக பேட்டரியில் இடையில நின்றுட்டு சொன்னால் அதுக்கு பிறகு வந்து மிதித்து கொண்டு வரலாம். அதுக்கேற்ற செட்டப்புகள்லாம் வந்திருக்கு பாருங்கள் சைக்கிள். இப்போ முந்தி சைக்கிளில் ஒரு ஐம்பது அறுபதாயிரம் போனது. இப்போ ஒரு ஒன்று பத்துக்கு வந்து இந்திய சைக்கிள் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு தரமான எலக்ட்ரிக் சைக்கிள், எலக்ட்ரிக்லேயே நீங்கள் ஓடலாம். அதை விட என்ட்ரோக் மோட்டார் பைக் இருக்குது, ரேஸ் அடிசர்கள் இருக்குது. இதுகள் ஒரு எட்டு ஐம்பது எட்டு அறுபதுகளுக்குள்ளே நீங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். லீசிங் வசதிகளும் உங்களுக்கு எல்லாமே செய்து விடும். யாழ்ப்பாணத்தில் ஸ்டான்லி ரோட்டில் தான் ஜசோ டிவிஎஸ் இருக்குது. பாருங்கள், ஜசோ டிவிஎஸ்னால் ஃபோன் நம்பர் கூட இதில் வந்து இருக்குது. நீங்கள் பார்த்து கால் பண்ணி கழிச்சு எடுத்துக்கொள்ளலாம். இது ஒரு எட்டு நாற்பது எட்டு ஐம்பது தான் இந்த பைக்குகள் போகுது. இந்த என்ட்ரோக்குண்ட டிவிஎஸ்ன்னு நீங்கள் தேவை என்று சொன்னால் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு ஒரு தரமான பைக் பாருங்கள், டிஜிட்டல் மீட்டர். சும்மா பழைய பைக்குகளை எடுக்கிறதுக்கு இந்த பைக் எடுங்க, உங்களுக்கும் பிரியோசனமாக இருக்கும். ஓகே மக்களே, இன்னும் ஒரு காணொலி சந்திப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.